ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சீதா கல்லூரி படிப்பை முடித்து வந்தது பெஸ்ட் கிளாஸ் மார்க் எடுத்தது வந்து மீனா மற்றும் முத்து சந்தோஷமாக வந்து வீட்டில் இருப்பவரிடம் வந்து சொல்கிறார்கள். ஆனால் வழக்கம் போல விஜயா இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்ன அப்படின்னு சொல்லி குத்தி காட்டி பேசுகிறாராம். அதே மாதிரி மனோஜ் அம்மாவுக்கு வந்து பிள்ளை தப்பாகாது அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப விஜயா போல் வந்து சீதா வந்து நக்கலாவே அடிக்கிறாராம். ஆனால் அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வந்து ரோஹிணி அப்பா இல்லாத ஒரு ஏழை வீட்டு பொண்ணு படித்து முன்னேறுவது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது மனோஜ், அதனால் இந்த விஷயத்தை வந்து கிண்டல் பண்ணாத அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியும் திட்டுக்கிறாராம். உடனே முத்து பார்லர் அம்மா இப்பொழுது தான் வந்து சரியாக பேசியிருக்கார், நீயும் கொஞ்சம் பார்த்து திருந்து அப்படின்னு சொல்லி மனோஜை வந்து சொல்கிறாராம். பிறகு முத்து மீனா சீதாவை பார்த்து வாழ்த்து சொல்வதற்காக வந்து கோவிலுக்கு போகிறார். அங்கே அனைவரும் வந்து ஸ்வீட் கொடுத்து எல்லோரும் வந்து சேர்ந்து போட்டோ எடுத்துக்கொண்டு சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள். அப்பொழுது வந்து அங்கே வந்த சத்யாவை வந்து குத்தி காட்டி பேசும் விதமாக, நீயாவது படிப்பில் வந்து கவனம் செலுத்தி குடும்பத்துக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்திருக்கிறாய் என்று ஜாடமாடியாக வந்து முத்து பேசுகிறாராம். இதனைத் தொடர்ந்து ரோஹிணி மற்றும் மனோஜ் வந்து ஷோரூமுக்கு வந்து பேசுகிறார்கள். அங்கே போனதும் வந்து ரோஹிணி வரவு செலவு கணக்கு பார்க்குறார். அதில் மாதம் சாப்பாட்டுக்கு மட்டும் வந்து மனோஜ் 30,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணியிருக்கார். அப்புறம் வந்து யோசியர் சொன்னபடி வந்து ட்ரெஸ் வாங்குவதற்கு என்று அதுக்கு மட்டும் நிறைய செலவு பண்ணியிருக்கிறார். இப்படி தேவையில்லாமல் மனோஜ் வந்து செலவு பண்ணியதற்கு ரோஹிணி திட்டுகிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிரெடிட் கார்டை கொடுத்து வந்து அதன் மூலம் வந்து செலவழிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருவர் மனோஜுக்கு வந்து ஆசை காட்டி பேசுகிறார். இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி மனோஜுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறார். ஆனாலும் மனோஜ் வந்து பேராசை அதிகமாக இருப்பதால் வந்து கிரெடிட் கார்டை வாங்கி வந்து ஏமாற்ற போகிறார். கடைசியில் வந்து ஷோரூமும் இல்லாமல் நடுத்தருவில் தான் நிற்க போகிறார் அப்படின்னு சொல்லி நாங்களும் யோசிக்கிறோம். அடுத்ததாக வந்து ரோஹிணி அவருடைய தோழியை வந்து கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறார். அங்கே வந்து குழந்தை ஏன் பிறக்கவில்லை என்பதை வந்து தெரிந்து கொண்டு அதுக்கு ஏற்ற ட்ரீட்மெண்ட்டை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரோஹிணி முடிவு பண்ணியிருக்கிறார். அது சம்பந்தமாக வந்து தோழியிடம் பேசி கொண்டிருக்கிறார். அதற்கு வந்து அவருடைய தோழி, உனக்குத்தான் வந்து குழந்தை பெற்றுக்க தகுதி இருக்கிறது, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அப்புறம் எதுக்கு நீ பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ல, ஒருவேளை வந்து மனோஜுக்கு கூட பிரச்சனை இருக்கலாம், அதனால் நீ வந்து செக்கப்புக்கு வர வேண்டும் அப்படின்றால் மனோஜையும் வந்து கூட்டித்தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அதற்கு வந்து ரோஹிணி, இல்லை முதல்ல நான் எல்லாம் செக்கப்பும் பண்ணியிருக்கணும், எங்களுக்கு இப்பொழுது வந்து குழந்தை பிறந்தால்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்கும் அப்படின்னு பேசி கொண்டிருக்காராம். இவர்கள் வந்து பேசி கொண்டிருப்பதை வந்து சீதா பார்த்து விடுகிறாராம். அப்பொழுது வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு வந்து ரோஹிணி வந்திருக்கார், குழந்தை விஷயமாக ஏதோ பேசி கொண்டிருக்கார் என்று அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்க, ஆனால் என்னதான் ரோஹிணி பற்றிய சந்தேகங்கள் வந்தாலும் இப்போதைக்கு வந்து யாரிடமும் மாட்டிக்கொள்ளாமல் தான் தப்பித்து கொண்டு வருகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். நாங்களும் அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவளோட இருக்கோம்.